2026ஆம் ஆண்டில் இந்த ராசிகள் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பல சிக்கல்களை சந்திப்பீர்கள். இதில் உங்கள் ராசியும் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலில் மீனராசி, உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத இடத்தில் தேவையில்லாத வாய் வார்த்தைகளை விடாதீர்கள். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போகிறேன் என்று சென்றால் அடுத்த 5 ஆண்டுகள் வந்தாலும் உங்களால் தப்பிக்க முடியாது. இரண்டாவதாக ரிஷபம், இவர்கள் ஏதாவது ஒன்று யோசித்துக் கொண்டே இருப்பார்கள், இல்லை யாருக்காவது உதவி செய்வார்கள். ஆனால் இந்த ஆண்டு யாருக்கும் பாவம் பார்க்காமல் உங்கள் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு சென்றால் மிகவும் நல்லது. தேவையில்லாமல் யாருக்கும் பாவம் பார்த்து வாக்கு கொடுக்காதீர்கள், முக்கியமாக பண விஷயத்தில். மூன்றாவதாக சிம்ம ராசி, உங்கள் ராசியில் ஏற்கனவே கேது வந்து அமர்ந்து விட்டார். இதில் சனியும் இணைந்து இருக்கிறார். இதனால் நீங்கள் அமைதியாக இருந்தாலும் சரி, உங்களை தேடி வருபவர்கள் பிரச்சனையோடு தான் வருவார்கள். யாருக்கும் பஞ்சாயத்து செய்யாதீர்கள். பணம், பொருள் எது இருந்தாலும் அதை மற்றவர்களிடம் இல்லாதது போலவே காட்டிக்கொள்வது நல்லது. வருகின்ற வருடம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகுங்கள். வெறும் 24 மணி நேரத்தில் நடந்தது, நடக்க இருப்பதை கேரள தாந்திர பவன் நம்பூதிரி அவர்கள் கணித்து கூறுவார்கள்.